விருட்சக ராசியை பொறுத்த வரைக்கும் வரும் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வாழும் போதே சொர்க்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு அடுத்த ரெண்டரை வருஷத்துல சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவானும் சரி, அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வாரி வழங்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. குறிப்பா சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில அவரால எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கெட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாருங்க. இது நாள் வரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால மனசு எப்பயுமே ஒரு பயம், ஒரு பதட்டத்தோடயே இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சனி பகவானாலேயே மனசு தைரியமாகி எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதிரடி சரவெடியா இறங்கி வேலையை செஞ்சு நீங்க வெற்றி பெற்றே திருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பரிச்சவன் தானே கொடுக்கணும். பரிச்ச சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பாருங்க. என்னென்னலாம் கொடுப்பார் அப்படின்னாக்கா, இந்த காலகட்டத்துல போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே பக்காவா ஆக்டிவேட் ஆகுங்க. நீங்க கேட்கலாம், அப்போ நாங்க செஞ்ச பாவங்கள் என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதானங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஏழரை ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமா அனுபவிச்சீங்க. அது உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த விஷயமும் சரியா நடக்கலங்க. சொல்ல போனாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே நீங்க நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையை விட்டு போயிருக்கு. எதிர்பார்த்தது எதுவுமே சரியா கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இது நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டம். பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அதிரடியா முன்னேற்றம் பெறுவீங்க. வேலை, தொழில் முன்னேற்றம், வசதி வாய்ப்பு, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைப்பது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவது, அரசு வேலை கிடைக்கிறது, கல்வி, படிப்பு, சொத்து சேர்க்கை, காதல்ல நிம்மதி, திருமணம் கை கொடுப்பது, திருமணத்தால சந்தோஷம், பரம்பரை சொத்து கிடைப்பது, உடல் நலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வது, மாமனார் மாமியார் பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் ஏற்படுவது, பரம்பரை சொத்துகள்ல இருந்து வந்த வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கி சொத்து உங்களுடைய கைக்கு கிடைப்பது, நீண்ட நாட்களாக விற்க முடியாம இருந்த உங்களுடைய பழைய வீட்டையோ இடத்தையோ இப்போ விற்று அதன் மூலம் நல்ல லாபத்துக்கு வேறு ஒரு சொத்தை வாங்குறது, உங்களுடைய கடன்களை அடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணையாக பக்க பலமாக இருக்க போறாரு. வரும் ரெண்டரை வருஷங்கள் கரெக்டா அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா விட்டதை எல்லாத்தையுமே திரும்ப பெறுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல நிறைய விஷயத்த புதுசா நீங்க கத்துப்பீங்க. உலகமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்க கார்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கீங்களேன், திடீர்னு ஒரு ஜெட் விமானத்துல போனீங்க அப்படின்னாக்கா பத்து மணி நேரத்துல போக வேண்டிய தூரத்தை ஒரு மணி நேரத்திலேயே போயிடலாம். அந்த மாதிரி பத்து வருஷத்துல சாதிக்க வேண்டியதை வரப்போற இரண்டரை வருடத்திலேயே நீங்க சாதிக்கலாங்க. அந்த நாள் உங்களுக்கு இப்போ அட்டகாசமா அமைய போகுது. சனி பயிற்சியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒரு சில சூட்சமங்களை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கட்டாயமா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நீங்க யாரு, எப்படிப்பட்ட ஆள் அப்படின்ட்டு இழந்த உங்களுடைய அடையாளத்தை விட மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களை வாழவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைத்த உங்களுடைய எதிரிகள் கதிகலங்கி போற அளவுக்கு பிரம்மாண்டமான அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. அது எல்லாமே இந்த சனி பயிற்சிக்குள்ளேயே நடக்கும். முக்கியமா ஐந்தாவது இடத்துக்கு செல்ல போகும் இந்த சனி பயிற்சியால விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களையும் உடைய செவ்வாய் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாட்டரி அடித்ததற்கு நிகரான ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. முக்கியமா சொல்ல போனாக்க உங்களுடைய டயலாக் துன்பம் தூக்கி போட்டு அடிக்குது, கஷ்டம் காத்து வாக்குல வருது, வாழ்க்கை என்ன வருத்தி எடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே புண்பட்ட இதயத்துக்கு மருந்து போடும் விதமாக காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்க போதுங்க. நீங்க நினைச்ச எல்லாத்துமே நடக்குங்க. பெருசுலயுமே பெருசா நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய சக்தி ரொம்ப பெருசுங்க. எதை பார்த்துமே பயப்படாதீங்க இந்த காலகட்டத்துல. இது வரைக்கும் யாரெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ, எந்த விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துவச்சி துவம்சம் பண்ணி புதுசா வியூகத்தை வகுத்து எதிரிகளை ஓட விடுவீங்க. உங்களுடைய தொழில நீங்க கொடிகட்டி பறக்க போறீங்க. பொதுவா விருட்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஏழரை ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் நல்லா இருந்தாங்களா அப்படின்னாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், மிக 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 பெரிய கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா என்கிட்ட கால் பண்ணதுல எழுபது சதவிகித மக்கள் விருட்சக ராசிக்காரங்க தாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சதும் அவங்க தான். சொந்த வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், ரெண்டுத்துலயுமே பிரச்சனை. நல்லா படிச்சுட்டு வேலைக்கு தேடுவாங்க, நல்ல வேலையே கிடைக்காது, படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, ஏதோ வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. சரி ஓகே, குடும்ப கஷ்டத்துக்காக எதையாவது செய்யலாம்னு பார்த்தாக்கா வேலை செய்யற இடத்துலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சாலும் அந்த வேலைக்கான பிரதிபலன் இவங்களுக்கு கிடைக்காது. சரியான ப்ரொமோஷன் இல்ல, இன்கிரிமெண்ட் இல்ல, பிடிக்காத இடத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரா அப்படின்னு சொல்ற மாதிரி பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்பர். என்னதான் நல்லா வேலையை செஞ்சாலும் நம்முடைய உயர் அதிகாரிகள் ஓனர் கிட்ட நல்ல பெயர் வாங்க முடியல. மாசத்துல இருபத்தி ஒன்பது நாள் நல்ல பாசமா இருக்கிறோம், ஏதாவது ஒரு நாள் வேலை செய்யற இடத்துல இருக்கிற பிரச்சனையை வீட்டுல காமிச்சிடுறோம். இல்ல நம்முடைய டென்ஷனை புரிஞ்சுக்காம வீட்டுல இருக்கிறவங்க பேசுற பேச்சாலேயே பிரச்சனை பெருசாயிடுது. ஒட்டுமொத்தமா இவங்கெல்லாம் சரியே இல்லப்பா, கோவக்காரவங்கப்பா, ரிஷகராசினால இப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய பாசமே அவங்க புரிஞ்சுக்கிறது இல்ல. அதே மாதிரிதான் வேலை செய்யற இடத்துலயுமே மாசத்துல இருபத்தி அஞ்சு நாள் கஷ்டப்பட்டு வேலை செய்வோம், கடினமா உழைப்போம், வெறுவிய வியர்வைய சிந்துவோம். ஏதாவது ஒரு நாள் சரியா செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல வேற யாரோ செஞ்ச தப்புக்கு நம்ம பழி பாவத்துக்கு ஆளாகலாம். இதனாலேயே நம்முடைய சூப்பர்வைசர்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட கெட்ட பெயர் வந்திருக்கும். அதுவே நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடைக்கல்லாவே இருந்திருக்கும். சரி, வேலை செய்யறதை விடுங்க, தொழில பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்ல லாபம் வந்திருக்கும். ஆனா இப்போ சரியான லாபமே இருந்திருக்காது. அடிச்சு புடிச்சு குட்டி கரணம் போட்டாவது தொழிலை செஞ்சாலும் அதுல ஒரு நஷ்டம் வந்துருது. கடன் கொடுத்து ஏமாந்துருப்போம், வாங்கின கடனை கட்ட முடியாம கஷ்டப்பட்டிருப்போம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாற்பது வயசு வரைக்கும் காதல் வருங்க. ஏகப்பட்ட காதல் தோல்விகளும் அமையும், லவ் ஃபெயிலியரும் இருக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா லவ்வும் பண்ணுவாங்க, நல்லா சண்டையும் போடுவாங்க. யார் என்ன பேசினாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்ம பண்ற தப்ப யாராவது தப்புன்னு சொன்னாங்க அப்படின்னாக்க ஒத்துக்கிற மனப்பான்மை நிறைய பேருக்கு கிடையாது. அதனாலேயே நிறைய காதல் இவங்களுக்கு செட் ஆகல. அப்படியே காதல் ஓகேவாயி திருமணம் வரைக்கும் போச்சு அப்படின்னாலும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள், பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு வரைக்குமே விருச்சிகராசிக்காரர்களுக்கு திருமணம் இன்னும் நடக்கலங்க. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள், மாமனார் மாமியார் கிட்ட சண்டை, நாத்தனார் கொழுந்தனார் கிட்ட சண்டை, கணவன் மனைவி கிட்டயே சண்டை. நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போயிருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு சொத்துல பிரச்சனை, வருமானமே இல்ல அதுல ஒரு பிரச்சனை, வாங்கின இடத்தால பிரச்சனை. சரி, ஏதாவது ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னாக்கா புதுசா ஒரு வண்டியை வாங்கி ஓட்டலான்னு பார்த்தாக்கா முடியலங்க. பழைய வண்டியை சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓட்டிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்து என்னடா இது, நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படியே போயிட்டே இருக்கே, நம்ம கூட தான் வேலைக்கு சேர்ந்தாங்க, அவங்களாம் பாரு டக்கு டக்குன்னு காரு பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க, நம்மளுக்கு மட்டும் ஏன் சரியா அமையல, எந்த ஒரு கிரகமும் நம்மளுக்கு ஏன் ஒரு சப்போர்ட்டா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, மெசேஜ்ல கேட்டிருக்கீங்க, நேரா வந்து பாத்திருக்கீங்க. என்னங்க சொல்றது, ஏழரை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆரம்பிச்சது, நடுவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணு இந்த காலகட்டத்துல நல்லா இருந்திருக்கணும். ஆனா இருக்க முடியாத சூழ்நிலை, உலகம் ஒட்டு மொத்தமாவே லாக்டவுன்ல இருந்துச்சுங்க. ஏதோ அப்படின்னு வாழ்க்கை ஓடி இருக்கும். உடனே வந்துருச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அர்த்தாசிரம சனி பகவான். சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான தருணத்தை கடந்த பதிமூணு வருஷத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பிறகு சனி பகவான் போற இடம் பஞ்சமஸ்தானம், ஐந்தாவது இடம், அஞ்சாதே அப்படின்னு சொல்ற ஒரு இடங்க. இந்த இடத்துக்கு சனி பகவான் எப்ப போனாலுமே சரி, திருமணம் குழந்தை பிறக்கிறது அதை விட்டுருங்க, அது செகண்ட் பார்ட். முதல் பார்ட் வேலை கட்டாயம் கிடைச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணுங்க, வேலைக்கு கட்டாயம் கிடைச்சிரும். ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சிருந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு கால் வரும். உண்மையாலுமே என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, இல்ல குருஜி முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்கிட்ட அஞ்சு ஆறு ஆஃபர் லெட்டர் வச்சிருப்பேன், நிறைய கம்பெனில இருந்து கொடுப்பாங்க வேலை, அதுல எதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானே யோசிப்பா, நான் இப்பெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னாலே கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிஷன் அப்ளையும் இருக்கு. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஐடி ஃபீல்ட்ல நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்ல. அதுல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு தேவையான மாதிரி தொழிலையோ இல்ல வேற ஏதாவது ஒரு வேலையையோ இல்ல நம்மளுடைய நாலேஜை வளர்த்துக்கிற மாதிரி கரண்ட் சுச்சுவேஷனுக்கு என்ன படிக்கணுமோ அதை படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி படிச்சு இன்னைக்கு புதுசா அவங்களுடைய கரியரையே சேஞ்ச் பண்ணவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட பேசி இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் நான் மட்டும் தான் காரணம்னு இல்ல, நானும் ஒரு காரணம் சொல்லி இருக்கிறேன் சின்ன சின்ன விஷயங்களை. மத்தபடி இந்த காலகட்டத்துல கட்டாயமா வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க, அபரிவிதமான முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்துல பாப்பீங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு அமோகமா இருக்குங்க. வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். தொழில் செய்யற இடத்துல புதிய புதிய யுக்திகளை வச்சு ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுப்பீங்க, தரமான பொருட்களை விற்பீங்க, தரமான செய்கையை செய்வீங்க. உங்களுடைய தொழில்ல சுறுசுறுப்பா துடிதுடிப்பா இருப்பீங்க.
அதன் மூலமே உங்களுக்கு லாபம் பல மடங்கு வந்து சேருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்ல கொண்டு போங்க உங்களுடைய தொழிலை. அதுதான் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். வேப்பங்குச்சி, தேங்காய் நாறு, ஆட்டு புழுக்கை, பூண்டு பவுடர், கோகோ பிட்டு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமையே கோடிக்கணக்கா நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டிலே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தின நாலேஜை வளர்த்துக்கங்க. அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு கத்துக்குங்க. இதுதாங்க உங்களுடைய எதிர்காலம். உண்மையா நம்ம கிட்ட பார்த்தாங்களே திடீர்னு வருவாங்க, ஸ்வீட் பாக்ஸோட ஏதாவது ஒரு கிஃப்ட் எடுத்து வந்து கொடுப்பாங்க. குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் இதை பிளான் பண்ண அதை பண்ண இப்ப நீங்க நான் சூப்பரா இருக்கிறேன், போன ஒரு வருஷத்துல என்னுடைய டர்ன் ஓவர் இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரியே நம்மளுடைய மக்கள் நிறைய பேர் நிறைய விஷயத்துல சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய விஷயத்தை கத்துக்கங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது ஒரு மகான் சொன்னதுதான். ஒரு மரம் வெட்டுறவன் வேலை தேடி போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஒரு ஓனர் வந்து பார்த்துட்டு, சரி ஓகே, உன்னால எவ்வளவு மரம் வெட்ட முடியும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேக்குறாரு. என்னால ஒரு நாளைக்கு இருபது மரம் வெட்ட முடியுங்க அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகே, நீங்க போயிட்டு இது இந்த இந்த தோப்பு ஃபுல்லா நம்மளதுதான், இருக்கிற மரம் எல்லாத்தையும் வெட்டு, ஒரு மரத்துக்கு இவ்வளவு பைசா நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. இவனும் போவான். முதல் நாள்ல முப்பது மரம் வெட்டுவான். அப்படியே அதுக்கு அடுத்த வாரம் பாத்தீங்கன்னாக்கா மரம் வெட்டுறது கொஞ்சம் கம்மியாச்சு. ஒரு மாசம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னாக்கா அவனால அஞ்சு மரம் கூட வெட்ட முடியல, வருமானம் பத்தல. ஓனர் கூப்பிட்டு கேக்குற, என்ன ஆச்சு, ஏன் வெட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவரு சொல்றாரு, தெரியலங்க ஐயா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டு நாள் லீவ் கொடுங்க, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து திரும்ப நான் வேலை செய்யறேன்னு சொல்லுவாரு. அதுக்கு அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, தெம்பா தான் இருக்கு, உன்னுடைய கோடாரி கொஞ்சம் ஷார்ப் இல்ல, மங்கி போச்சு, மொக்கையாயிடுச்சு, அதை போயிட்டு சாணம் புடிச்சிட்டு வந்து வெட்டிப்பாரு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த மரம் வெட்டுறவரு போவாரு, கோடாரிய சாணம் பிடிப்பாரு, வந்து மரத்தை வெட்டுவாரு, டப்பு டப்புன்னு வெட்டி தள்ளுவாரு, திரும்ப முப்பது மரத்தை வெட்டுவாரு. இதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறதும். பொதுவாவே நம்மளுடைய நாலேஜை அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும், ஷார்ப்பா வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வருதுங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில மேனேஜர் அப்படின்னா மேனேஜர் அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு மேனேஜர் அப்படின்னாக்கா எந்த விஷயத்துல மேனேஜர்? ஐடிலயா? ஐடில எதுல மேனேஜர்? டிசைனிங்ல இருக்கீங்களா? டிசைனிங்ல எதுல மேனேஜர்? யூஎக்ஸ் யூஐயா? வெறும் கிராபிக் டிசைனிங்கா? உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியுமா? இல்ல இ லேர்னிங்ல இருக்கா? கோடிங்கா? அதுல டெஸ்டிங் பண்றீங்களா? இப்படின்னு சொல்லிட்டு ஐடிலயே பல விதத்துல இருக்கு. எல்லா விஷயத்தையுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல துணி தைக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே ஆளே துணியை அளவு எடுப்பாரு, அதை கட் பண்ணுவாரு, அதை தைப்பாரு, பட்டனை வைப்பாரு, ராஜா பிடிப்பாங்க, அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆளு. அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுங்க, நிறைய விஷயத்தை கத்துக்குங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வேலை, தொழில், வருமானத்தை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வண்டியே சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த காலகட்டத்துல புதுசா நீங்க வண்டியை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியில இருந்து சனி பகவான் அர்த்தாசிரமமாக இருந்தவர் இப்பொழுது ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறாருங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் வருமானம், தொழில், வேலை இவற்றை சரி செஞ்சு அதன் மூலமா வரும் லாபத்தால மனசு ஒரு குதூகலம் படுறதால திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவீங்க.
உங்களுடைய பூர்வ புண்ணியம் இந்த காலகட்டத்தில் பக்காவா ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகி உடனேயே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே திருமணம் ஆனவர்களும் இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல குரு பகவான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னா, உங்களுடைய பூர்வ புண்ணியம், நீங்க எந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கீங்க இந்த ஜென்மத்துல போன ஜென்மத்துல, அதை பொறுத்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குருவுடைய பலன், குரு பார்வை உங்களுக்கு இப்போதைக்கு இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கவலைப்படாதீங்க, ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு. சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிரடி சரவெடியான அமர்க்கலமான துணையா இருக்காரு. குரு பகவானுடைய அடுத்த பெயர்ச்சியில உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துக்கு வரதால உங்களுக்கு ஏகப்பட்ட பலன்கள் அள்ளி தருவாருங்க. போன பன்னிரண்டு வருஷத்துல நடக்காத எல்லாத்தையுமே குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போகும்போது கொடுப்பாரு. அந்த காலகட்டத்துல எப்படி போர்க்களமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை பொற்காலமா மாற போகுது அப்படின்றத நீங்களே உங்க கண் முன்னாடியே பாப்பீங்க. அடுத்தது இந்த காதல், குடும்பம், இதுதான். உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை, பேசினதுக்கெல்லாம் சண்டை, எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போல, நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணல, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணல, இதனாலேயே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த பக்காவான அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு அதிகரிக்குங்க. நீங்க நினைக்கிறதே அவங்கள நினைப்பாங்க, அவங்க நினைக்கிறத நீங்களும் நினைப்பீங்க, அவங்களுக்கு தேவையானதை நீங்களும் செய்வீங்க. அதனால உங்களுடைய காதல்ல, உங்களுடைய குடும்ப உறவுல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துல உள்ள பெரியவர்களின் ஆதரவை பெறுவீங்க. சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி முட்டுக்கட்டைகள் எல்லாமே பொடி பொடியாகி நல்லுறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இந்த டிரான்ஸ்பரண்டான ஒளிவு மறைவற்ற பேச்சு உங்களுடைய உறவுல இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முரட்டு சிங்கிளா பேச்சுலர்ஸா இருந்தவங்க தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணைய இந்த காலகட்டத்துல எளிதில் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஏற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்குங்க. திருமணமான தம்பதிகள் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்காது. கூட இருக்கிறவங்களால, குடும்பத்துல இருக்கிறவங்களால, சொந்தக்காரவங்களால பிரச்சனைகள் வரலாம். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேருடைய பிரச்சனைகள்ல தலையிட விடாதீங்க. மத்தவங்களுடைய பிரச்சனையில நீங்களும் தலையிடாதீங்க. நாலு செவத்துக்குள்ள இருக்கிறத வெளில போய் சொல்லாதீங்க. வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். பணம், பொருளாதாரம், நிதி நிலை இந்த மாதிரி விஷயங்கள்ல அட்டகாசமான அற்புதமான முன்னேற்றமா இருக்குங்க. பண நெருக்கடிகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்க கொடுத்து வச்ச பணம் திரும்பி வரலாம். கடனா கொடுத்தது, கடந்த காலகட்டத்துல நீங்க ஏமாந்தது, நீங்க எவ்வளவுதான் நடையா நடந்தோம் உங்களுக்கு கிடைக்காத அந்த கடன் இப்போ உங்களுக்கு திரும்பி கிடைக்குங்க. அது உங்களுக்கு சற்று ஆறுதலையும் மனசுல புத்துணர்ச்சியையும் கொடுக்கலாம். நீங்க வாங்கின கடனை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் கடந்த காலகட்டத்துல இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இழந்திருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் சூதாட்டத்துல பணத்தை விட்டுருப்பீங்க. பொதுவாவே இந்த சூதாட்டம் செட்டே ஆகாதுங்க, செட்டே ஆகாது. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துச்சு நம்மளுக்கும் இப்படி நடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது எதுவுமே உங்களுக்கு நடக்காதுங்க. உங்களுக்கு ஷியரா தெரியாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
ஷுவரா தெரியுது இதனுடைய கிராஃப் இப்படி போகுது, இதனுடைய ட்ரெண்ட் இப்படி இருக்கு, இந்த விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா கட்டாயமா வெற்றி பெறலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யலாம். பொதுவாவே நீங்க உங்க மனசை கேட்டு உங்களுடைய மூளையை கேட்டு தான் நீங்க செய்வீங்க. இந்த காலகட்டத்துல பிரகாசமான நல்ல பல ஐடியாக்கள் உங்களுக்கு வரும், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. தெரிஞ்ச விஷயத்துல முதலீடு செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை நீங்க தேடுறதா இருக்கட்டும், புதுசா ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த நேரம் அதற்கு தோதான நேரம், சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீங்க என்ன செலவு செய்றீங்க, என்ன வரவு வருது அப்படின்றத எழுதி வைக்க வேண்டிய காலகட்டம். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு, உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உதவிகரமா இருக்கும். இலக்குகள் அப்படின்னா ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கலாம், ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யறதா இருக்கலாம். அந்த விஷயங்களுக்கு இந்த பணம் உங்களுக்கு பயன்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல சிறந்து விளங்குவாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்களுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணியும் கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ ஒரு விஷயம் புதுசா இருந்தாலும் சரி, முதல் முறை நீங்க ட்ரை பண்றதா இருந்தாலும் சரி, வெற்றியை அடிச்சு தூக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க. இது வரைக்கும் உடல் சோர்வா இருந்திருக்கலாம், கை கால் மூட்டு வலியா இருந்திருக்கலாம், கண் எரிச்சலா இருக்கலாம், உங்களுடைய ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ எல்லாமே மாறுங்க. நீங்களே ரொம்ப அழகா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறத நீங்களே பாப்பீங்க, உற்சாகமா வேலை செய்வீங்க. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். நாள்பட்ட நோய்கள் கூட இந்த காலகட்டத்தில் குணமாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து கொள்வதற்கு மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க கேட்கிற எல்லாமே கிடைக்குங்க. இதுதாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன். தேவையில்லாத சிந்தனைகள், மன அழுத்தமான சூழ்நிலைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றீங்க. ஒரு விஷயம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சிச்சா நான் கழண்டுக்கிறேன்ப்பா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.